சூழ்நிலைகளை கையாளுதல்னு ஒண்ணு இருக்கு. சூழ்நிலைகளை கையாளுதல். யார் எப்ப துரோகியா மாறுவான்னு தெரியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பொறுமையா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு நல்லது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்ப சூரபத்மன் ஏன் அழிஞ்சு போனா? ஈகோவால அழிஞ்சு போனா. தடுத்தது மானம் ஒன்றே. அப்புறம் முருகப்பெருமானுடைய கருணையால அவனுக்கு வாழ்க்கை வந்துச்சு, அது வேற விஷயம். ஈகோன்ற ஒரு விஷயம் இருக்கட்டும். ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். முருக பக்தர்களா இருந்தால், பிரம்மனா இருந்தாலும் சரி, சூரபத்மனா இருந்தாலும் சரி, என்ன இருந்துச்சு மனசுக்குள்ள? நான் என்கிற ஆணவம் இருந்தது. அந்த ஆணவம் இருக்கிற வரைக்கும் முருகப்பெருமானுடைய அருளை நாம் எதிர்பார்க்க முடியாது.
அப்போ முருகன் கிட்ட நாம ஒரு விஷயம் கேட்டா கேட்டதை விட அதிகமாக கொடுக்கக்கூடியவன் முருகன் அப்படின்றது நமக்கு தெரியுது. ரெண்டு கையால நாம அவனை கும்பிட்டா அவனுடைய பனிரெண்டு கரங்களால் நமக்கு அவன் அருளை தரக்கூடியவன். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றி என்னும் முக்கிர துரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடி வேலும் திக்கது மதிக்கவர் குக்குடமும் ரச்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும்.
தமிழ் தமிழ்.
இது முருகனே சொன்ன திருப்புகழ். முருகன் ஏன் காலை சின்னதா வச்சிருக்கான் தெரியுமா? நாமெல்லாம் புடிச்சுக்கிறதுக்கு வசதியா சின்னதா வச்சுக்கிறான். அந்த சின்ன காலை நம்ம புடிச்சுக்கிட்டா பெரிய கையால இந்தா வச்சுக்கோ என்று கொடுக்கக்கூடியவன் தான் முருகப்பெருமான்.